கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. வெளிச்சத்தின் பாதைக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறது. நாளில் கூட பரிசுத்த வேதாகமத்திலிருந்து நம்ம ஒரு பகுதியை நம்ம தியானிக்கலாம். புதிதாய் ஒருவர் வேலைக்கு சேர்ந்தார். அப்படி வேலைக்கு சேர்ந்தவர்கிட்ட எஜமான் என்ன செய்தார் என்றால், தம்பி, ஒரு இடத்துல நாய் இருப்பதாக நான் கேள்விப்பட்டேன். அந்த இடத்திற்கு நான் இப்போ உன்னை அனுப்புகிறேன். நான் உன்கிட்ட கொஞ்சம் பணம் கொடுக்குறேன். அந்த பணத்தை கொண்டு போய் அந்த நாய்க்குட்டியை நீ வாங்கி கொண்டு வர வேண்டும்னு சொல்லிட்டு எஜமான் என்ன செய்றாரு, அந்த வேலைக்காரன்ட்ட காசை கொடுத்து அனுப்புகிறாரு. அப்போ இந்த வேலைக்காரன் என்ன செய்கிறாருன்னா, நாய்க்குட்டியை போய் வாங்கிட்டார். வாங்கி என்ன செய்தார் என்றால், ஒரு பையுள்ள போட்டு பையை இறுக்க கட்டி விட்டார். நாயை கொண்டு வந்து எஜமானுக்கு முன்னால், எஜமான் நீங்கள் சொன்ன மாதிரி நாய்க்குட்டியை நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு பையை திறந்து பார்த்தால் அந்த நாய்க்குட்டி மூச்சு திணறி உள்ளேயே செத்து விட்டது. அப்போ எஜமானுக்கு ரொம்ப கவலை. ஏன்னு சொன்னால், அந்த நாய்க்குட்டியை இவர் என்ன செய்திருக்கணும், ஒரு கயிறில் போட்டு கட்டி ஒன்று நடக்க வச்சு இழுத்து கொண்டு வந்திருக்கணும். அப்போ எஜமான் என்ன செய்றாருன்னா, என்ன இப்படி ஒரு காரியத்தை நீங்கள் பண்ணிட்டீங்க, நாய்க்குட்டியாச்சே, இது எதுக்கு நீங்கள் பையில் போட்டு இப்படி இருக்க கட்டி கொண்டு வந்தீங்க, அதனால தானே இது செத்து போச்சு, நீங்கள் ஒரு கயிறை கட்டி இதை நீங்கள் இழுத்து கொண்டு வந்திருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு கோவமாக கேட்டார். மறுநாள் அதே வேலைக்காரனை கூப்பிட்டு, தம்பி கடையில் போயிட்டு வெண்ணெய் வாங்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு பணம் கொடுத்து அனுப்புகிறாரு. இப்போ பாருங்கள், இந்த வேலைக்காரன் கடைக்கு போய் வெண்ணெய் வாங்க போய் வெண்ணெயை வாங்கிட்டு எஜமான நாயை கயிற்றில் கட்டிட்டுன்னு வரலான்னு சொன்னார் அல்லவா, அதை மனசில் வச்சுக்கின்னு வெண்ணெயை வாங்கி வெண்ணெயை கயிற்றில் கட்டி இழுத்து வந்திருக்கிறாரு. ஆம் பிரியமானவர்களே, இது ஒரு வேடிக்கையான கதையாக இருந்த போதிலும் இன்றைய கால சூழ்நிலையில் ஆன்மீகத்திலும் கூட இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை இருக்கிறது. இன்றைய நாளில் 2-3 வசனங்களை நம்ம ஆராய்ந்து பார்க்க போகிறோம். ஆம், நீதிமொழிகள் 9ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தியடைவான். பார்த்தீர்களா? இந்த வேலைக்காரன் பாருங்க, நாயை கயிறு போட்டு கட்டி இழுத்துன்னு வந்திருக்கணும். ஆனால் நாயை பையில் போட்டு முடிச்சு போட்டு மூச்சே இல்லாத அப்படி நாய் செத்து போச்சு. ஆனால் வெண்ணெயை வாங்கி பையில் போட்டு பத்திரமா கொண்டு வந்திருக்கணும். கடைசியில் வெண்ணெயை வாங்கி கயிறை போட்டு கட்டி இழுத்துன்னு வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, வேத வசனம் ஞானத்தை குறித்து தெளிவாக பேசுகிறது. எந்த ஞானம் அது? உலக ஞானம் அல்ல, அது பரத்திலிருந்து வருகிற தேவனுடைய ஞானம். அப்போ உன்னை புரிந்து கொள்ளணும். நீதிமொழிகள் 9:9 என்ன சொல்ல, ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணு என்றால் பிரியமானவர்களை, கேட்கிறவர்களுக்கும் ஞானம் இருக்க வேண்டும், போதிக்கிறவர்களுக்கும் ஞானம் இருக்க வேண்டும்.
வேதம் அதை தெளிவாக சொல்லுகிறது. அப்ப கேட்கிறவர்களுக்கு ஞானம் இல்லவென்றால் போதகம் பண்ணி என்ன பிரயோஜனம்? ஏனென்றால் கேட்பவரிடத்திலே ஞானம் இருக்க வேண்டும். உலக ஞானம் அல்ல, தேவனுடைய ஞானம் இருக்க வேண்டும். அந்த போதனையை பெற்றுக்கொண்டு அந்த போதனையை அறிந்து ஆராய்ந்து நலமான காரியங்களை பெற்றுக்கொண்டு தேவனுக்கு முன்பாக வழி நடப்பதற்காகவே போதகத்தை கேட்கிறவர்களுக்கும் ஞானம் வேண்டும், போதிக்கிறவர்களுக்கும் ஞானம் வேண்டும். அப்ப ஞானம் உள்ளவனுக்கு போதிக்கும் பொழுது அந்த போதனையாகப்பட்டது அவனுக்குள் இருக்கிற தேவ ஞானத்தினாலே அவன் ஆராய்ந்து பார்த்து அவன் ஞானத்திலே தேறுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆம் பிரியமானவர்களே, ஞானம் உள்ளவனுக்கு இந்த போதகம் உதவி செய்கிறது. ஆனால் மூடன் பாருங்க, தன்னுடைய மூடத்தனத்திலேயே அவன் இருப்பான். ஏனென்றால் ஞானத்திற்கு எதிர்ப்பதமானதுதான் மூடன் என்று பார்க்கிறோம் நீதிமொழிகளில். அப்ப மூடனுக்கு நாம் எவ்வளவு போதித்தாலும், ஒருவேளை தேவ ஞானம் இல்லாத மனிதர்களுக்கு முன்பாக நாம் எவ்வளவு போதித்தாலும் அங்கு பிரயோஜனம் இருக்காது பிரியமானவர்களே. அதனால தான் பாருங்க, தேவ ஞானம் இல்லாத மனிதர்கள் வேதத்தை வைத்து கொண்டு தர்க்கித்து கொண்டிருப்பார்கள். ஏனென்றால் தேவ ஞானம் அங்கு செயல்படவில்லை என்று அர்த்தமாகிறது. அப்ப அவர்களது நோக்கம் எதுவாக இருக்கிறது என்றால் தர்க்கிப்பதாகவே இருக்கிறதே தவிர சத்தியத்தை நிதானித்து அறிந்து கொண்டு நலமானதை பிடித்து கொள்ளுகின்ற அந்த ஞானம் அங்கு இல்லை. அதனால தான் ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணு என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இப்படி எப்போதுமே தர்க்கித்து கொண்டிருப்பவர்கள்ட்ட நாம் என்ன பேசினாலும் பிரயோஜனம் இருக்காது. உதாரணத்துக்கு தூங்குகிறவர்களை, உண்மையாக தூங்குகிறவர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் திடீர்னு ஒரு சவுண்டு கேட்டால் சிலர் எழுந்திருவாங்க. சிலவங்களை கையை வச்சு அப்படி தட்டுனா எழுந்திரிச்சு விடுவார்கள். சிலவங்களை உடம்பை போட்டு கொஞ்சம் குலுக்குனா அவர்கள் எழுந்திருத்து விடுவார்கள். சிலவங்களை தண்ணி போட்டு தெளித்தா சிலவங்களை எழுந்திருத்து விடலாம். சிலவங்க அலாரம் சத்தம் கேட்டு எழுந்திருத்து விடலாம். ஆனால் ஒருவரை எப்படியுமே எழுப்பவே முடியாது. யார் அவர்? தூங்குகிற நபரை போல நடிக்கிறவர்களை ஒருபோதும் நாம் எழுப்ப முடியாது. வாலிப நாட்களில் வீட்டில் வேலை விடுவாங்கன்னு சொல்லிட்டு தூங்குற மாரி நடித்த அனுபவம் உண்டு. கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்க, தூங்குற மாதிரி தூங்கின்னு கொரட்டை விடுவான். ஏன்? கூப்பிடுற சத்தம் கேட்க, ஆனால் தூங்குற மாதிரி நடிக்கிறது. அப்போ எழுந்திரிக்க முடியாது. ஆனால் உண்மையாக தூங்குறவன்ட்ட குரல் கொடுத்தோன்னு எழுந்திரித்து விடுவார்கள்.
இன்றைய நாட்களில் அப்படிப்பட்ட ஒரு அனுபவம் தான் ஆன்மீகத்தில் திருச்சபைகளில் அநேகரிடத்தில் நாம் பார்க்க முடியும். தூங்குகிறவர்களைப் போல நடிக்கிறவர்கள் யார் என்றால் ஞானம் இல்லாதவர்கள் என்று நீதிமொழிகளில் பார்க்கிறோம். ஏனென்றால் ஞானம் உள்ளவனுக்கு போதகம் பண்ணும்போது, விளக்கும் பொழுது, உபதேசம் பண்ணும்பொழுது அவன் ஆராய்ந்து பார்க்கின்றான். ஏனென்றால் தேவனுடைய கிருபையினாலே அவனுக்கு ஞானம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்ப ஒன்றை புரிஞ்சு கொள்ள வேண்டும். வாழ்க்கையில நாம் எப்போதுமே தர்க்கித்து கொண்டே இருப்போமானால் நம்மளோட வாழ்க்கையே முடிந்து விடும் பிரியமானவர்களே. அப்ப ஞானம் உள்ளவனோ காரியங்களை வாஞ்சையாக கேட்கின்றான், ஆராய்ந்து பார்க்கின்றான், சோதித்து பார்க்கின்றான், நலமானதை பற்றி கொள்ளுகின்றான். அதனால தான் வேதம் சொல்லுகிறது, எல்லாவற்றையும் சோதித்து பார்த்து. அப்ப சோதித்து பார்க்காமையே இன்று நாம் தர்க்கிக்க ஆரம்பித்து விடுகிறோம். ஏனென்றால் உலக ஞானம் நம்மளுடைய சிந்தையில் இருப்பதுனால தேவ ஞானம் அல்ல. தேவ ஞானம் என்றால் அதை ரொம்ப வித்தியாசமானது தேவ ஞானம் பிரியமானவர்களே. அப்போ உலக ஞானம், உலக அறிவு ஏற்கனவே என்னுடைய மெம்வாரில், என்னுடைய சிந்தையில் பதிவு செய்யப்பட்டதுனால நான் சோதித்தே பார்ப்பதில்லை. ஏனென்றால் அங்கும் இங்குமாக சில காரியங்கள் பதிவு செய்யப்பட்டதையே நான் தர்க்கித்து கொண்டு இருப்பதனால நலமானதை சோதித்து பார்த்து பற்றி கொள்வதற்கு என்னிடம் உலக ஞானம் இருக்கிறது, தேவ ஞானம் இல்லை. தேவ ஞானம் இருந்துச்சுன்னா நான் சோதித்து பார்ப்பேன். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், நான் புரோஜனம் உள்ளவைகளை எடுத்துக்கொள்ளுகின்றேனா, புரோஜனமானவைகளை நான் பேசுகின்றேனா? புரோஜனமானவைகளை நான் பேசி மற்றவர்களை ஞானமுள்ளவனாக, தேவ ஞானமுள்ளவனாக நான் மாற்றுகிறேனா என்ற ஒரு கேள்வியை கூட நாம் கேட்டு பார்த்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. நாம் எந்த ரகத்தை சேர்ந்தவங்க ஆராய்ஞ்சு பார்க்கணும். ஞானமுள்ளவர்களாக, தேவனுடைய ஞானம் உள்ளவர்களாக சத்தியத்தை அறிந்து அதை கடைப்பிடிக்கிற கூட்டத்தில் நீங்கள் நான் இருக்கிறோமா, அல்லது எப்பொழுதுமே எதையாவது ஒன்றை வாக்குவாதம் செய்து கொண்டு என்னுடைய கருத்தை நான் மையப்படுத்துவதற்காக சத்தியத்தை புரட்டி கொண்டு நல்ல காரியங்களை கூட குழப்பிக்கொண்டு மற்றவர்களையும் குழப்பி நானும் குழப்பி மற்றவர்களையும் திசை திருப்புகிறவனாக நான் இருக்கிறேனா என்பதை நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும்.
நீதிமொழிகளை தெளிவாக சொல்லுகிறார், ஞானமுள்ளவனுக்கு போதகம் பண்ணு, அவன் ஞானத்தில் தேறுவான். நீதிமானுக்கு உபதேசம் பண்ணு, அவன் அறிவில் விருத்தியடைவான். எந்த அறிவு, எந்த ஞானம், அதுதான் ரொம்ப முக்கியமானது பிரியமானவர்களே. 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் நான் முடிக்கும் போது வருகிறேன், பவுல் எப்படிப்பட்ட ஞானத்தை குறித்து பேசுகிறார் என்று. அப்போ நாம் எந்த கூட்டத்தில் இருக்கிறோம்? தர்க்கிக்கிற கூட்டமா, வாக்குவாதம் பண்ணுகிற கூட்டமா, குழப்புகிற கூட்டமா, மற்றவர்களை திசை திருப்புகிற கூட்டமா? எப்படிப்பட்ட கூட்டத்தாராக நாம் இருக்கிறோம்? இல்லை ஞானவானாக நான் இருக்கிற, ஞானமுள்ள தேவனுடைய ஞானமுள்ளவனாக இருக்கிற அந்த கூட்டத்திலே நான் இருக்கிறேனா? ஆராய்ந்து பார்த்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே. நம்மை நாமே நிதானித்து அறிந்தால் தண்டனைக்கு தப்பித்து கொள்ளலாம். வேதம் தெளிவாக சொல்கிறது பாருங்க, நம்மை நாமே நிதானித்து, பிறரை அல்ல. அப்ப நம்மை நாமே நிதானித்து இருந்தால் தண்டனைக்கு தப்பித்து கொள்ளலாம். ஆண்டவர் காரியங்களை சொன்ன பின், அதாவது ஆண்டவர் காரியங்களை சொன்ன பின்பு நீங்கள் என்ன செய்யணுங்க? காது தேவன் கொடுத்துருக்கிறார். அப்போ கவனமாக கேட்க கடவுள். அதனால தான் அடிக்கடி பலர் இந்த வசனத்தை பயன்படுத்துகிறாங்க, கேட்கிறதுக்கு காது உள்ளவன் கேட்க கடவன். அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும், என்னுடைய கருத்தை மாத்திரமே மற்றவர்கள் கேட்க வேண்டும். ஆனால் மற்றவர்கள் சொல்லுவதை ஒருபோதும் நான் சீர்தூக்கி பார்க்க மாட்டேன், ஒருபோதும் கவனிக்க மாட்டேன், ஒருபோதும் நிதானிக்க மாட்டேன், ஒருபோதும் நான் ஆராய்ந்து பார்க்க மாட்டேன் என்று நாம் அடம் பிடிப்போமானால் இந்த வசனம் நமக்கு பொருந்தாது பிரியமானவர்களே. கேட்கிறதுக்கு காது உள்ளவன் கேட்க கடவன் என்றால் என்ன அர்த்தம் என்றால், முதலாவது தேவ ஞானத்தோடு கேட்க பழக வேண்டும். அப்ப கேட்கும் பொழுது தேவனுடைய சத்தியத்தை நீங்கள் நானும் தேவன் கொடுத்த அந்த காதில் மூலமாக அந்த உணர்வோடு, அதுதான் சொல்றார், காது இருக்குது ஆனால் உணர்வு. அப்ப கேட்கின்ற அந்த உணர்வு, கேட்ட அந்த வசனத்தை நீங்கள் நானும் என்ன செய்யணுமா? தர்க்கித்து கொண்டு இல்லாதபடி வேத வசன வெளிச்சத்தில் பரிசுத்த ஆவியானவர் உதவியோடு நாம் கேட்ட காரியங்களை ஆராய்ந்து பார்த்து நலமானதை நாம் பிடித்து கொண்டு நம்மளுடைய வாழ்க்கையில் அந்த நலமான காரியங்களை அப்பியாசியப்படுத்தும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய வழி தேவனுடைய வழியாக, தேவனுடைய வழியில் நடக்கின்ற ஒரு வழியாக நம்மளுடைய வழி அமையும் பிரியமானவர்களே.
எனவே வாதங்களை புறம்பே தள்ளிவிட்டு, தர்க்கங்களை புறம்பே தள்ளிவிட்டு, வாக்குவாதங்களை புறம்பே தள்ளிவிட்டு, தேவனுடைய போதனையில, தேவனுடைய ஆலோசனையில நீங்கள் நானும் மற்றவர்களை அசட்டை பண்ணி விடாதபடி, மற்றவர்களை அற்பமாக எண்ணி விடாதபடி, மற்றவர்கள் என்னோடு அறிவில், ஞானத்தில், படிப்பில், அந்தஸ்தில், பணத்தில், வசதியில் குறை உள்ளவர்கள் என்று எண்ணி மட்டம் தட்டி விடாதபடி நீங்கள் நானும் எப்படி நடந்து கொள்ள வேண்டுமா? தேவ ஞானத்தோடு நடந்து கொள்ள வேண்டுமா? தீத்து 3ஆம் அதிகாரம் 10வது வசனம் தெளிவாக சொல்லுது, வேத புரட்டனாய் இருக்கிற ஒருவனுக்கு நீ இரண்டோரு தரம் புத்தி சொன்ன பின்பு அவனை விட்டு விலகு. ஆம் பிரியமானவர்களே, அப்போ சில வேளையில் ரொம்ப நம்ம ஞானமாக நடந்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியமாக இருக்கிறது. சரி, பவுலுடைய காரியத்தை நம்ம சொல்லி ஜெபிக்கலாம். பவுல் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரத்தில் தெளிவாக சொல்கிறாரு, அதாவது என் பேச்சும் என் பிரசங்கமும் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனமுள்ளதாயிராமல். அந்த வார்த்தையை நல்லா கவனிக்கணும். என் பேச்சு என் பிரசங்கம்னு சொல்கிறாரு. அப்போ நல்லா புரிஞ்சுக்கணும் பிரியமானவர்களே. அதனால தான் சொன்னேன், போதிக்கிறவனுக்கும் ஞானம் வேண்டும், கேட்கிறவனுக்கும் ஞானம் வேண்டும். ஒருவேளை போதிக்கிறவனுக்கு ஞானம் இருந்து கேட்கிறவனுக்கு ஞானம் இல்லை என்றால் அது எந்த வகையிலும் பிரயோஜனப்படாது. ஒருவேளை கேட்கிறவனுக்கு ஞானம் இருந்து போதிக்கிறவனுக்கு ஞானம் இல்லை என்றால் அங்கேயும் எந்த வகையிலும் பிரயோஜனப்படாது. ஆக மொத்தம் இரண்டு நபர்களுக்கும் தேவ ஞானம் இருந்தால்தான் இந்த வேதம் நம்மை உருமாற்றும் பிரியமான. அதனால தான் பவுல் சொல்கிறாரு, என் பேச்சு என் பிரசங்கம் மனுஷ ஞானத்திற்குரிய நயவசனம் உள்ளதா இராமல் என்றால், அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று நயவசனிப்போடு தந்திரமாக, ஆசையாக, புரட்டாக, வஞ்சனையாக, பொருள் ஈட்டுகின்ற வண்ணமாக, தன் பக்கத்தில் வைத்து கொள்ளுகின்ற வண்ணமாக, தன்னோடு பயணிக்கிற வண்ணமாக, தனக்கு ஒத்து போகிற வண்ணமாக, தனக்கு ஜால்ரா போடுற வண்ணமாக, என்னை சார்ந்து இருக்கின்ற வண்ணமாக இன்று பேச்சும் பிரசங்கமும் மனுஷ ஞானத்தில் கொட்டி கிடக்கின்றது பிரியமானவர்களே. அதனால தான் வேதத்திற்கு நம்ம திரும்பணும். பேக் டு the Bible, வேதாகமத்திற்கு நீங்கள் நானும் திரும்ப வேண்டும். அதனால தான் வேதத்தை கருத்தாக வாசிக்கணும். இன்றைக்கி நீங்கள் பார்த்தீங்கன்னா பல போதகர்கிட்ட இப்படிப்பட்ட கேள்விகளை எல்லாரும் கேட்குறாங்க. காதலிப்பது வேதத்தின் அடிப்படையில் சரியா தப்பா? நகை போடுவது சரியா தப்பா? சினிமா பார்ப்பது சரியா தப்பா? இங்கே போவது சரியா தப்பா? இப்படி பல கேள்விகளை கேட்குறாங்க. வழி வழியாக 50 வருஷமாக நான் பார்க்குறேன்.
பல பிரசங்கியார்கிட்ட இப்படிப்பட்ட கேள்விகள் திரும்ப திரும்ப கேட்கப்படுது. ஏனென்றால் இவர்களுக்கு அப்படிப்பட்ட பாவங்களிலிருந்து விடுதலையாக மனமில்லை. தனக்கு ஏற்ற ஒரு பதிலை எந்த போதகராவது சொல்லுவாரா என்று எதிர்பார்த்து தான் ஒவ்வொரு போதகர்கிட்டையும் இப்படிப்பட்ட கேள்வி கேட்குறாங்க. நான் என்ன சொல்லுகிறேன் என்றால், வேதாகமத்தை ஒரு மனிதன் கருத்தோடு ஞானத்தோடு பரிசுத்தாவியானவர் உதவியோடு வாசிக்கும் பொழுது பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட கேள்விகளுக்கு எல்லாம் பரிசுத்த ஆவியானவர் தெளிவாய் நம்மோடு இடைபடுவார், போதிப்பார், பேசுவார், விளக்குவார், நடத்துவார், சீர்திருத்துவார். பிரியமானவர்களே, நமக்கு சாதகமாக இப்போ ஒரு போதகர் பரவாயில்ல காதலிக்கலாம், ஆனால் அந்த காதல் இப்படி எப்படி இருக்கணும். ஒரு போதகர் இன்னொன்று காதலிக்கவே கூடாது, ஒரு போதகர் காதலிக்கலாம் டக்குன்னு கல்யாணம் பண்ணி, இப்படி ஒவ்வொருத்தவங்களும் மாற்றி மாற்றி கருத்து சொல்லும்போது அப்போ தனக்கு ஏற்ற சாதகமான காரியங்களை எந்த போதகராவது சொல்கிறாருன்னு பார்த்தோன்னா அந்த போதகரை பிடிச்சிக்கிறது. அப்படியே மனம் திரும்புவதில் விருப்பம் இல்லை, பரிசுத்தத்தில் விருப்பம் இல்லை, பாவத்திலிருந்து விடுதலையாவதில் விருப்பம் இல்லை, இச்சையை விடுவதில் விருப்பம் இல்லை, மோகத்தை விடுவதற்கு விருப்பம் இல்லை. அப்போ ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும் பிரியமானவர்களே, இதெல்லாம் ஒரு தந்திரம் பிசாசு இன்று. அதுதான் பார்க்கணும். பேச்சும் பிரசங்கமும் மனுஷ ஞானத்தில் இருக்கக்கூடாது. நயவசனமாக எப்படிக்கு தான் ஆவியினாலும் பலத்தினாலும் உறுதிப்படுத்தப்பட்டதாக இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, ஆவியினால், பரிசுத்த ஆவியினால், தெய்வத்தினால, சர்வ வல்லமை உள்ள தெய்வத்தினால, ஆவியினால பலத்தினால உறுதிப்பட்டதாக இருக்கிறது. அப்படி இருந்தும் தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம். பார்த்தீர்களா? தேறினவர்களுக்குள்ளே ஞானத்தை பேசுகிறோம். அப்போ பிரசங்கமே ஞானம்தான் பிரியமானவர்களே. ஏனென்றால் தேவன் நமக்கு ஞானமாக இருக்கிறார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். ஞானமாக மாறினார் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அப்போ ஞானத்தை பேசுகிறோம், இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல. பார்த்தீர்களா? அல்லேலூயா. இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல. அப்போ இப்பிரபஞ்சத்தினுடைய ஞானத்தை அறிவதனால்தான் தர்க்கமும் வாதமும் பொறாமையும் பொச்சரிப்பும் வாக்குவாதமும் பட்சவாதமும் இப்படிப்பட்ட காரியங்கள் இன்று ஆன்மீகத்தை கேன்சர் வியாதியை போல சீரழித்து கொண்டிருக்கிறது. இங்கே பவுல் தெளிவாக சொல்கிறாரு, எப்பா நாங்கள் பேசுகிறது இப்பிரபஞ்சத்தின் ஞானத்தை அல்ல, அழிந்து போகிறவர்களாகிய இப்பிரபஞ்சத்தின் பிரபுக்களுடைய ஞானத்தையும் அல்ல, உலக தோற்றத்துக்கு முன்னே தேவன் தம்முடைய மகிமைக்காக ஏற்படுத்தினதும் மறைக்கப்பட்டதுமாயிருந்த ரகசியமான தேவ ஞானத்தையே பேசுகிறோம். ஹல்லேலூயா.
தேவ ஞானத்தையே பேசுகிறோம். அதனால தான் சொல்கிறாரு, ஆவி தேவனுடைய ஆவியினால தான் தேவனுடைய காரியத்தை அறிந்து கொள்ள முடியும்னு சொல்கிறார். இப்போ புரியுதுங்களா? அதனால தான் கேட்குறவனுக்கு ஞானம் வேணும். அப்போ கேட்குறவனுக்கு ஞானம் வேண்டுமானால் அவனுக்கு தேவனுடைய ஆவி அவசியம். எனக்கு தேவனுடைய ஆவி அவசியம், உங்களுக்கு தேவனுடைய ஆவி அவசியம். அப்போ இந்த தேவ ஆவி யாருக்குள் அபரிதமாக நிரப்பப்பட்டு செயல்படுகிறதோ அவர்கள் சோதித்து பார்த்து, ஆராய்ந்து பார்த்து, நிதானித்து அறிந்து, மென்மையாக, பொறுமையாக, அமைதியாக நலமானதை பிடித்து கொண்டு கிறிஸ்தவ வாழ்க்கையில் முன்னேறி கொண்டே இருப்பார்கள். அந்த பவுல் சொல்றார், தேவ ஞானத்தையே நாங்கள் பேசுகிறோம், வசனிப்பு அல்ல. அப்படி ஜோடித்து அப்படியே அப்படி செட் பண்ணி பேசுறது இல்லை. எனவே பிரியமானவர்களே, தேவனுடைய ஆவினால தேவனுடைய ஞானத்தை, தேவனுடைய காரியங்களை, தேவனுடைய ஆழத்தை நீங்கள் நானும் ஆராய்ந்து, இந்த உலக அறிவு அல்ல, உலக ஞானம் அல்ல, உலக பிரபுக்களுடைய ஞானம் அல்ல, தேவ ஞானத்தை தேவ ஞானத்தின் மூலமாக பெற்றுக்கொண்டு தேவ ஆவியானவர் மூலமாக தேவனுடைய போதனையை, தேவனுடைய போதகத்தை, தேவனுடைய உபதேசத்தை நீங்கள் நானும் ஆராய்ந்து சோதித்து அறிந்து நலமானதை பிடித்து கொண்டு அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட பரிசுத்த ஆவியான உங்களுக்கு எனக்கு உதவி செய்வாராக. ஜெபம் செய்வோம். அன்பின் பரலோக பிதாவே, இந்த வேலைக்காக உமக்கு நன்றி சொல்லி நாங்கள் உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கேட்கிறவர்களையும் என்னையும் ஞானமுள்ளவனாக மாற்றும், போதிக்கிறவர்களையும் பேசுகிறவர்களையும் பிரசங்கிக்கிறவர்களையும் ஞானமுள்ளவர்களாக மாற்றும். இந்த ஞானமானது உம்முடைய சத்தியத்தை சோதித்து அறிந்து ஆராய்ந்து பார்த்து நலமானதை பிடித்து கொண்டு ஆண்டவரே உம்முடைய வழியில நாங்கள் நடந்து உம்முடைய வருகைக்கு ஆயத்தப்பட பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் தாழ்மையோடு ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.